ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு குட்டி கதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்துல் கலாமோட ஒரு குட்டி கதையை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்துல் கலாம் ஐயா நிறைய ஸ்கூலுக்கு போய் ஸ்பீச் நடத்துவாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு அவர் ஸ்பீச் நடத்த போயிருந்தார். அப்போது சொன்ன கதை தான் இது. அப்துல் கலாம் ஐயா மாணவர்கள்கிட்ட ஒரு கதை சொல்கிறேன்னு சொல்லி ஆரம்பி. ஒரு காட்டில் நிறைய பறவைகளும் விலங்குகளும் வாழ்ந்துட்டு இருந்து. அப்போது அது மழைக்காலமாக இருந்தது. பறவைகள் இரை தேடிக்கொண்டு இருந்து, விலங்குகளும் தனக்குரிய சாப்பாடை தேடிட்டு இருந்து. அப்போது திடீரென மழை வந்தது. மழை நனையாமல் தப்பிக்க எல்லா பறவைகளும் தன்னுடைய கூட்டை நோக்கி சென்றது. அதை போல விலங்குகளும் தன் இருப்பிடத்தை நோக்கி சென்றது. எல்லா பறவைகளும் தன்னுடைய கூட்டை போய் அடைந்தது. ஆனால் கழுகு மட்டும் வானத்தில் வட்டமிட்டு கொண்டிருந்தது. அப்போது மற்ற பறவைகள் நினைத்தது, இந்த கழுகுக்கு என்ன ஆயிற்று, மழையிலே நனைந்து கொண்டிருக்கிறது, கூட்டில் போய் நனையாமல் இருக்க வேண்டியதுதானே, அப்படி நினைத்து கொண்டே இருந்தது. அந்த கழுகு மேலே மேலே பறந்து கொண்டே இருந்தது. மழை தண்ணீர் அதன் இறகில் பட்டதால் அதனால் பறக்க இயலவில்லை. அதையும் பொருட்படுத்தாமல் அது கஷ்டப்பட்டு உயர உயர பறந்து சென்றது. அது பறந்து பறந்து மேகத்தை நோக்கி சென்றது. நமக்கே தெரியும், மேகத்திலிருந்து தான் மழை பெய்கிறது. அதையும் தாண்டி மேகத்தின் மேலே வட்டமிட்டு பறந்து சென்றது. மேகத்தின் மேலே போனதும் அங்கு மழை இல்லை. அது சுதந்திரமாக பறந்து வட்டமிட்டு கொண்டிருந்தது. அப்படி சொல்லிவிட்டு மாணவர்களை நோக்கி, நாமும் அந்த பறவைகளைப் போல ஒளிந்து கொள்ளாமல் இந்த கழுகை போல நாமும் படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், படிப்படியாக முன்னேற வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.